டிசம்பர் மாதம் எந்த டேட்னு அனௌன்ஸ் பண்றோம். இதே பாஸோட இங்க சக்சஸ் மீட் நடக்கும், சரிங்களா?
கங்குவா இந்த படம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா தூக்க மாட்டிட்டு தொங்குவா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ சூர்யா ஃபேன்ஸ் தயவுசெய்து என்னை மன்னிச்சுக்கோங்க, திட்டிடாதீங்க. இந்த ரிவ்யூலாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா வேஸ்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கும் மூணு மூணு மணி நேரம் வேஸ்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்காக தான்.
விருந்தருந்த வாரீரோ.
தயவுசெய்து இந்த ரிவ்யூவை ஃபுல்லாக பாருங்கள். Hello viewers, welcome to Thilak Talks. ஒரு நல்ல சினிமா எப்படி இருக்கணும்? நம்மளை சிரிக்க வைக்கணும், இல்லை சிந்திக்க வைக்கணும், இல்லை வியக்க வாச்ச வைக்கணும். இந்த வார திரை விமர்சனத்தில் நம்ம சூர்யாவோட கங்குவா திரைப்படம் எப்படி இருந்துச்சுன்னா இந்த ரிவ்யூவில் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ஒன்லைனர் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சூர்யா வந்து ஒரு பவுண்டி ஹண்டராக இருக்காரு. பவுண்டி ஹண்டர்னா வந்து போலீஸால் பிடிக்க முடியாத கிரிமினல்ஸ் எல்லாம் பிடிச்சி கொடுக்குற மாதிரியான ஒரு பர்சன்ஸ் தான் பவுண்டி ஹண்டர்னுவாங்க. ஸோ அவரும் யோகி பாபுவும் தான் ஒரு பவுண்டி ஹண்டர்ஸாக இருந்து நிறைய கிரிமினல்ஸை போலீஸ்க்கு பிடிச்சி கொடுக்குறாங்க பணத்துக்காக. ஸோ இந்த மாதிரி அவர் ஹண்ட் பண்ணும்போது ஒரு கொலை நடந்தது. அந்த கொலை கொலைக்கு ஐ விட்னஸாக வந்து ஒரு சின்ன பையன் வந்துடுறான். ஸோ இப்போ அந்த பையனுக்கும் சூர்யாவுக்கும் ஒரு கனெக்ட் இருக்க மாதிரி சூர்யாவுக்கு வந்து தோணுது. அந்த கனெக்ட் ஏன் இருக்கு அப்படின்றது வந்து சூர்யாவுக்கு தெரியல. ஸோ அந்த கனெக்ட் ஏன் இருக்குதுன்றது தான் வந்து இந்த படத்தோட முழு கதை. அது என்னன்னா வந்து பூர்வ ஜென்மத்துல அந்த பையனுக்கும் சூர்யாவுக்கும் ஒரு கனெக்ஷன் இருந்துச்சு. அந்த கனெக்ஷன் என்னன்றது தான் வந்து இந்த படத்துல வந்து மெயின் கதையாவே காட்டுறாங்க. ஸோ அந்த பூர்வ ஜென்ம கதையை பார்க்கணும்னா நீங்க தேட்டர்ல தான் போய் பார்க்கணும், சொன்னா ஸ்பாய்லர் ஆயிடும். ஆனா அது பார்க்கறதுக்கு ஒர்த்தா இல்லையான்றது தான் இந்த ரிவ்யூ. இந்த படத்தோட பிளஸ் முதல் பார்த்துருவோம். ஸோ படத்தோட பிளஸ் பார்த்தீங்கன்னா வந்து இந்த விஷுவல் எஃபெக்ட்ஸ் தான். ஏன்னா இது பூர்வ ஜென்மத்து கதை, அதுவும் இந்த ட்ரைபல் கம்யூனிட்டிக்குள்ள நடக்கிற ஒரு சண்டை. சிஜிலாம் வந்து பயங்கரமா பண்ணியிருக்காங்க. பாகுபலி, இந்த ஆர்ஆர்ஆர் அந்த மாதிரி வந்து படம் வந்து சூப்பராகவே இருக்கு. விஷுவல் எஃபெக்ட்ஸ்ல வந்து ஒரு ஹாலிவுட் இணையான ஒரு படம் தான் இது. ஸோ நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில சூர்யா நடிச்சு நம்மளும் அந்த மாதிரி ஒரு ஹாலிவுட் ரேஞ்சுக்கு ஒரு படம் பண்ண முடியுன்ற மாதிரி இந்த படம் நிஜமாவே விஷுவல் எஃபெக்ட்ஸ்ல சூப்பரா இருக்கு. அண்ட் த்ரீ டின்றதுனால வேற இந்த த்ரீ டி எஃபெக்ட்ஸ்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இது தேட்டர்ல பார்க்கறதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். அதுக்கப்புறம் நம்ம சூர்யாவோட பர்ஃபார்மன்ஸை பத்தி பேசணும்னா கண்டிப்பா ஒரு சூப்பராக தான் பண்ணியிருப்பாரு. அது வந்து நம்ம குறைய சொல்ல முடியாது. பயங்கரமா இந்த எமோஷனல் விஷயமா இருக்கட்டும், ஃபைட் சீக்வன்ஸா இருக்கட்டும், சூர்யா வந்து பயங்கரமா இருந்தாரு. பூர்வ ஜென்ம கதை பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு ட்ரைபல் கம்யூனிட்டியை காமிக்கிறாங்க. அங்க ஒரு அஞ்சு ட்ரைபல் கம்யூனிட்டி இருக்கு. அதுல ஒன் ஆஃப் the tribal கம்யூனிட்டியோட leader தான் வந்து நம்ம சூர்யா, கங்குவா. அண்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல நடக்கிற மாதிரி காமிச்சிருந்தாங்க. அதுல அவர் கோவால இருக்க மாதிரி அந்த இதுல வந்து பயங்கர மாடர்னா ஹேண்ட்ஸமா இருக்கிறாரு. அதுக்கப்புறம் ட்ரைபல் கம்யூனிட்டி லீடரா இருக்கும் போதும் பயங்கர ஆக்ரோஷமா சூப்பரா அவர் கண்ணிலேயே பேசுறது, அவரோட வெறிலாம் கண்ணிலேயே காமிக்கிறது, அந்த மாதிரி அவரோட ஆக்டிங் அண்ட் பர்ஃபார்மன்ஸ்ல வந்து பயங்கரமாவே படத்தை வந்து நகர்த்திட்டு போறாரு. மற்றபடி மற்ற ஆக்டிங் அண்ட் பர்ஃபார்மன்ஸ்ல மற்றவங்களை பத்தி பேசணும்னா அங்க பே- பேசுறதுக்கு பெரிய ஸ்கோப் இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் வந்து சின்ன சின்ன ரோலா தான் வருது. ஏன்னா இது வந்து படம் வந்து நிறைய கேரக்டர்ஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதனால யாருக்கும் வந்து பெரிய டெப்த்தான ரோல் அந்த மாதிரி இல்லை. இந்த படத்தோட நெகட்டிவ் சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு படம் நல்லா இருக்குன்னா எப்படி சொல்லுவோம்? அந்த படத்துல ஒரு எமோஷனல் எலமெண்ட் இருக்கும். படத்தை பார்த்து நம்ம ரொம்ப எமோஷனலா மாறிடுவோம். அது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஸ் அண்ட் த்ரில்லர் வந்து பார்க்கும்போது படம் வந்து இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இல்ல மூணாவது பிரம்மாண்டம். இந்த படத்துல பிரம்மாண்டம் வந்து நிறையவே நல்லாவே இருக்கு. ஆனா மற்றபடி அந்த எமோஷனல் எலமெண்ட்டாக இருக்கட்டும், ஒரு சஸ்பென்ஸாக இருக்கட்டும், ஒரு த்ரில்லராக இருக்கட்டும், இது வந்து இந்த படத்துல வந்து சுத்தமாகவே இல்லை. பட் படம் வந்து ஸ்டோரி வந்து ஒரு எமோஷனல் ஸ்டோரி தான். பட் அதை அந்த ஸ்க்ரீன் பிளே வந்து எந்த எமோஷன்ஸுமே வந்து சூர்யா எவ்வளவுதான் எமோஷனலாக நடிச்சாலும் ஆடியன்ஸ்க்கு அந்த எமோஷனே வெளியில வரல. இப்போ ஏழாம் அறிவு படம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த எமோஷன்ஸ் வந்து பயங்கரமா தெரியும், நம்ம படத்தோட டிராவல் பண்ணுவோம். இந்த படத்துல ஒரே ப்ராப்ளம் என்னன்னா படத்தோட நம்மளால டிராவல் பண்ண முடியல. ஏன்னா அந்த எமோஷனல் கனெக்டை எடுத்து வர முடியல. ஏன்னா படம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல வேற மாதிரி போகுது, அதுக்கப்புறம் வந்து தௌசண்ட் செவன்ட்டில நடக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ அது வேற மாதிரி போகுது. ஸோ அதுக்கும் இதுக்கும் வந்து பெரிய லிங்கிங் கொடுக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஜிக்ஸ் வந்து படத்துல வந்து சுத்தமாகவே இல்லை. ஒரு சீன் என்னன்னா ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போதே படத்துல வந்து ஒரு பையனை வந்து பிரெயின் ரிசர்ச் பண்ணி ரஷ்யால காமிக்கிறாங்க. கட் பண்ண அந்த பையன் வந்து தப்பிச்சு ஒரு ட்ரெயின் ஏறுறான். கடைசியில பார்த்தா அந்த பையன் கோவால இருக்கான். ஸோ ரஷ்யாலேருந்து ட்ரெயின் ஸ்ட்ரைட்டா கோவாக்கு எப்படி வருதுன்னு தெரியல. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய லாஜிக்ஸ் டிராபேக் தான் இருக்கு. அதெல்லாம் வந்து கொஞ்சம் படத்துக்கு வந்து டவுன் சைட் தான். லாஜிக்ஸ் அங்கங்க மிஸ் ஆகுது. படத்துல வந்து எதை வந்து ரொம்ப முக்கியமாக காமிச்சு எடுத்துட்டு போறாங்களோ அதெல்லாம் வந்து கடைசியில் அவங்களே டம்மி பண்ணுற மாதிரி இருக்கு. வில்லனும் பார்த்தீங்கன்னா வந்து பாபி டியால போட்டிருக்காங்க. அந்த வில்லனே வந்து டம்மி ஆக்கிட்டாங்க. ஏன்னா வில்லன் வர்சஸ் ஹீரோ தான் வந்து எல்லா படமுமே. ஏன்னா வில்லனுக்கும் ஹீரோக்கும் நடக்கிற கான்ஃபிளிக்ட் அதை ஹீரோ எப்படி ரிசால்வ் பண்றது தான் படமே இருக்கும். பட் அது வந்து இங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இல்லை. அண்ட் இன்னொரு மெயின் நெகட்டிவ் பார்த்தீங்கன்னா படத்துல வந்து பயங்கர பிளட் ஷெட்ஸ், கையை வெட்டி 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 போடுறாங்க. ஆக்சுவலாக வந்து இது வந்து நம்ம இந்த ஹாலிவுட் படத்துல எல்லாம் வர மாதிரியான இந்த ஃபியூரிஸா இந்த மாதிரி படத்தெல்லாம் பயங்கரமா இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கிட்டாங்க பழகுது. அதெல்லாம் வந்து நம்மளால சரியா வந்து பார்க்க முடியல. இது வந்து ஃபேமிலியோட சேர்ந்து பார்க்க முடியுமானா கண்டிப்பா பார்க்க முடியாது. ஏன்னா இந்த மாதிரி பிளட் ஷெட்ஸ் காட்சிகள் அதிகமாக இருக்கிறதுனால. ஸோ இதெல்லாம் தான் இந்த படத்துக்கு நெகட்டிவ். அதெல்லாம் சேர்ந்து தான் வந்து படம் ஒரு ஆவரேஜ் வாட்ச். சூர்யாவோட ஃபேன்ஸ் பார்க்கறதோ இல்லை வந்து ஒரு பிரம்மாண்டம் நம்ம தமிழ் சினிமாவில் எப்படி இருக்கும்னு பார்க்கணும்னு நினைச்சா கண்டிப்பாக இந்த படத்தை நம்ம பார்க்கலாம். அண்ட் மியூசிக் பார்த்தீங்கன்னா நம்ம டிஎஸ்பி போட்டிருக்காரு, அவர் விட்டு தெறிக்க விட்டுருக்காரு. மியூசிக் நல்லாவே இருக்கு. அண்ட் பாட்டு வந்து ஃபர்ஸ்ட் பாட்டு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக பயங்கரமாக நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பூர்வ ஜென்மத்தில் நடக்கிற ஒரு பாட்டுலாம் வரும்போது தேட்டர்லேருந்து இருக்க ஆடியன்ஸ் நிறைய பேர் இருந்துச்சு, வெளியே போயிட்டாங்க, பிரேக்குக்கு போயிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சில பாட்டெல்லாம் வந்து கனெக்ட் ஆகலை. பிஜிஎம் பார்த்தீங்கன்னா வந்து தனியாலாம் தெரியல. ஏன்னா படம் ஃபுல்லாக மியூசிக் இருக்கிற மாதிரி இருக்கு. அதனால பிஜிஎம் தனியாகவே தெரியல இந்த படத்தில். கேமரா ஒர்க்ஸ் வந்து சூப்பராகவே இருக்கு. ஏன்னா படத்தோட விஷுவல்ஸ் வந்து ஃபண்டாஸ்டிக்காக இருக்கு, எல்லா ஆங்கிளாக இருக்கும். ஏன்னா ஃபாரஸ்ட்டு, இந்த பழைய இது பீரியட் ஃபிலிம்ன்றதெல்லாம் வந்து சாதாரணமாக நம்மளால எடுக்க முடியாது. அண்ட் ஓவராலாகவே வந்து இது த்ரீ டியோட எஃபெக்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு விஷுவல் ட்ரீட் தான் இந்த படம். சப்போஸ் இந்த படம் வந்து சூப்பராக இருந்துச்சு, இது ஒரு ஆவரேஜ் வாட்ச் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது ரீசன் என்ன, எதனால் அது நல்லா இருந்துச்சுன்றதை வந்து மறந்துடாம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. And thanks for வாட்சிங் this video. Stay tuned for more review videos guys. Thanks. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறந்துடாம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பார்ட் டூக்கு எனக்கு தெரிஞ்சு யாரும் வரமாட்டாங்க.
KANGUVA.